வணக்கம் நண்பர்களே, சட்டவிளக்கம் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா, பூர்வீக சொத்துல நம்மளுடைய சகோதரர் இல்ல சகோதரி நமக்கான பாகத்தை, நமக்கான உரிமையை தரலன்னா என்ன செய்யறது? அதாவது நமக்கு வர நிறைய கேள்விகள், நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, ஆஹ் இதுதான், எங்களோட பூர்வீக சொத்துங்க, எங்க அம்மா பேர்ல இருந்துக்குது, எங்க அப்பா பேர்ல இருந்தது, எங்க அம்மா அப்பா வாங்கினது, அது எங்களோட பூர்வீக சொத்து. ஆனா எங்க அண்ணன் எங்க அக்கா யாரும் வந்து எங்களுக்கான பாகத்தை வந்து அவங்க தரவே இல்லை, அவங்களே தான் இப்ப வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஆனா வாரிசு சான்றுல எல்லாம் எங்களோட பேரெல்லாம் இருக்கு. ஆஹ் இப்ப இப்ப என்ன பண்றது, எங்களுக்கான உரிமையை எப்படி நாங்க வாங்குறது, நீதிமன்றத்துக்கு போனா என்ன மாதிரியான வழக்கு தொடுக்கலாம், ஆஹ் அதுக்கு என்னென்ன ஆவணம் தேவைப்படும், ஏன்னா எங்ககிட்ட போதுமான ஆவணங்கள் இல்லை, இப்படியெல்லாம் நிறைய கேள்விகள் வருது. ஸோ அதற்கான பதில் தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பூர்வீக சொத்துல உங்களுக்கான உரிமையை கேட்கறதுக்கு நீங்க வந்து பாகப்பிரிவினை வழக்கு வந்து தாக்கல் செய்யலாம். ஸோ பாகப்பிரிவினை வழக்கு அப்படின்னா என்னன்னா, உங்கள் உங்க அம்மா அப்பாவுடைய சொத்து அதை வந்து உங்க அண்ணன் தம்பி யாராவது அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த சொத்துல வந்து உங்களுக்கும் ஒரு பாகம், உங்களுக்கும் ஒரு உரிமை இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அதை பிரிச்சு நீங்க கேட்கறது, இதுதான் வந்து பாகப்பிரிவினை வழக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு வழக்கை வந்து நீங்கள் தாக்கல் பண்ணிக்க முடியும். இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும்? இப்போ நீதிமன்றத்துல நீங்க ஒரு வழக்கு தாக்கல் பண்ணணும் அப்படின்னா, நம்ம பொதுவா நம்ம கிட்ட ஏதாவது ஆதாரங்கள் இருந்தா தானே வாக்கு வழக்கு போட முடியும். சும்மா வந்து நம்ம ஏனோ தானோன்னு ஒரு வழக்கு வந்து தொடுக்க முடியாது இல்லையா? ஸோ அதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பூர்வீக சொத்து எங்கெல்லாம் இருக்கோ அந்த சொத்துக்களுடைய விவரங்கள், அதாவது சொத்து பத்திரம், கண்டிப்பா அந்த பத்திரத்துடைய நகல் இருக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு எங்க இருக்குன்னு தான் தெரியுங்க, அந்த பத்திர நகல் எல்லாம் தெரியாது, நாங்க வந்து அவங்க மேல ரொம்ப நம்பிக்கையா இருந்தோம், ஆஹ் இப்போ வந்து தரமாட்டேங்கிறாங்க சொத்தை, அதோட அட்ரஸ் மட்டும் தான் தெரியும், ஸோ அந்த பத்திர நகல் எல்லாம் எங்ககிட்ட இல்லை அப்படின்னீங்கன்னா, அவங்க வந்து அந்த இந்த இடத்துல அந்த சொத்து வந்து லொக்கேட் ஆயிருக்கு அப்படிங்கிற கரெக்டான அட்ரஸ் மென்ஷன் பண்ணி நம்ம நோட்டீஸ் அனுப்பலாம். ஆனா பத்திர நகல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதற்கப்புறம் அந்த சொத்துக்கான வில்லங்க சான்று, வில்லங்க சான்று எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது உங்களுடைய பூர்வீக சொத்து, அந்த சொத்து வந்து உங்க அம்மா அப்பா எதுவும் எழுதி வைக்கல அப்படிங்கிறதுக்கான ஒரு அத்தாட்சி அவங்க. ஏன்னா வில்லங்க சான்றுல வந்து நமக்கு அந்த டாக்குமெண்ட்டை பொறுத்து ஏதாவது ஆஹ் இப்போ சேல் நடந்திருக்கா, இல்லை வந்து உங்க அம்மா அப்பாவே வந்து ஏதாவது எழுதி வச்சிருப்பாங்க, உங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இப்படி யாருக்காவது வந்து அவங்க செட்டில்மெண்ட்டோ உயிலோ, உயில் வந்து வில்லங்க சான்றில் வராது, செட்டில்மெண்ட் அந்த மாதிரி, இல்லை அவங்க விற்பனை பண்ணியிருந்தா கிரயம் அந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் வில்லங்க சான்று. ஸோ அந்த வில்லங்க சான்று அவசியம். இப்போ உங்க அம்மா அப்பா எதுவும் எழுதி வைக்காம உங்களுடைய அண்ணனோ தம்பியோ வந்து அந்த சொத்தை விற்க முடியாது. அப்படி மீறி ஏதாவது சேல் நடந்திருக்கு, அவங்க வந்து சில விஷயங்களை மறைச்சு கூட பண்ணியிருக்கலாம், மறைச்சிட்டு உங்களுக்கு தெரியப்படுத்தாம அவங்க வந்து அந்த அதை வித்திருக்காங்க அப்படின்னா, அந்த மாதிரி ஏதாவது சேல் நடந்திருந்தது அப்படின்னா, அப்படி நடக்கிற வாய்ப்பு இல்லை. சப்போஸ் அப்படி நடந்திருக்கு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த சேல் வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னும் நீங்க ஒரு டிக்ளரேஷன் கேட்கலாம். ஸோ அது அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வில்லங்க சான்று. அதுக்கப்புறம் யாரு வழக்கு போடுறீங்களோ அவங்களுடைய முகவரி, அப்புறம் அடையாள சான்று, ஆதார் கார்டு அந்த மாதிரி, பேன் கார்டு, உங்க அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப் அதெல்லாம் கொடுக்கணும்.
அதுக்கப்புறம் உங்க வாரிசு சான்று தேவை கண்டிப்பா. அதாவது இப்ப இப்போ உங்களுடைய அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்க, நீங்க வந்து ஒரு வாரிசு அப்படின்னு சொல்றதுக்கு அந்த வாரிசு சான்று தேவை. ஆஹ் அது இல்லை அப்படின்னாலும் நீ உங்களுடைய கல்லூரி சான்று, ஸ்கூல் படிச்சது, இல்லை வேற எதுலையாவது உங்க அப்பா பேர் அம்மா பேர் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஆவணங்கள் நீங்க கொடுக்கணும். ஏன்னா சில பேர் வந்து நாங்க வாங்கல, வாரிசு சான்று எங்ககிட்ட இல்லை, எங்க அண்ணன் தான் வாங்கி வச்சிருக்காரு, அவர்கிட்ட தான் அந்த ஆவணம்லாம் இருக்கு, எங்ககிட்ட இல்லை அப்படிங்கும் பொழுது நீங்க இவங்களுடைய மகன் மகள் அப்படிங்கிறத நிரூபிக்கிறது மாதிரியான ஏதாவது ஒரு ஆவணத்தை நீங்க கண்டிப்பா கையில வச்சுக்கணும். ஸோ இந்த ஆவணங்கள் இருந்தா நீங்க வழக்கு தொடுக்கலாம், கண்டிப்பா தொடுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸோட அப்டேட் உங்களுக்கு ரெகுலரா கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நீதிமன்றம் சம்பந்தமா இல்ல பத்திரப்பதிவு சம்பந்தமா ஏதாவது சேவைகள் தேவைப்படுது, ஏதாவது ஒரு அட்வொகேட்டோட உதவி தேவைப்படுது அப்படின்னா நீங்க நம்ம பிரணவ் லா ஃபார்மை காண்டாக்ட் பண்ணலாம். நம்மளோட காண்டாக்ட் டீடைல்ஸ், வெப்சைட் அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, இங்க ஸ்க்ரீன்லயும் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. Thank you.